துரியோதனா, துரியோதனா,
துரியோதனும் கொப்பந்தான்.
போடா லூசு துரியோதனா.
அவளை இரு, உன்னை வெளியே வந்து ஏய் மவள, உங்க ஒப்பம் தாண்டி துரியோதன.
துரியோதனா. ஆமாப்பா, உன்னோட அப்பனே தான். என்ன துரியோதனா, உனக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா?
ஐயோ அப்பா, எத்தனை வாட்டி உங்ககிட்ட சொல்றது? ஏன்னா அந்த பழைய காலத்து துரியோதன பேரை வச்செல்லாம் கூப்பிடாதீங்க, அசிங்கமா இருக்கு. கவர்மெண்ட்ஸோட ரெக்கார்ட் படி எட்டு மாசம் ஒன்பது நாள் ஆகுது என் பேரை அப்புராஜ்னு மாத்தி.
ம். ஓ ஓஹோ, பிறந்ததுலேருந்து உனக்கு நான் துரியோதனன் தான்டா பேர் வச்சிருக்கேன்.
ஆ அப்படியே என் மடியில ஒரு கிரீடத்தை தூக்கி வச்சிருக்கலாம்ல, எல்லாத்துக்கும் கரெக்டா இருந்திருக்குமே.
ஓஹோ, நீ கிரீடம் வச்சாலும் வைக்கலைன்னாலும் நீ என் பையன் துரியோதனன் தான். நான் உன்னை அப்படித்தான் கூப்பிடுவேன்.
அந்த பேரை கேட்டா என் காதுல ரத்தம் வருது.
ஓஹோ, அப்படியா?
ஆ துரியோதன அப்பாவோட உங்களோட பையன் தான் சொல்லுங்க.
ஆ, துரியோதனா அப்பனோட ஆ
இதுக்கு மேல இங்க நின்னா என்ன அறியாம கொலை கூட பண்ணிடுவேன்.
ஐயோ, போ போ.
இந்த வயசுல ஜெயிலுக்கு போய் என்ன பண்ண போறேன்?
முல்லைப்பூ இது எங்கிருந்து வந்தது? ஏதாவது மோகினி வந்து போட்டிருக்குமோ?
ஆமா, இங்க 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 கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மோகினி இப்படி கிராஸ் பண்ணும் போது கூந்தல்ல இருந்து கீழே விழுந்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எடுத்து மோந்து பாருங்க, நல்ல வாசனையா இருக்கும்.
என்ன ஒரு நறுமணம்! காமத்துக்குன்னே இருக்கிற மலர். இதை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே, எங்கே பார்த்தேன்? அதே வாசனை, அதே கலர். இந்த காமத்துக்கான மலர் எங்கிருந்து வந்தது? இங்கிருந்து வந்திருக்கு.
என்னங்க நீங்க? ஐயோ, சொன்னா கேளுங்க.
நல்லா புடி, அசையாம இரு.
விடுங்க என்ன.
ஆ, இந்த பக்கம்.
யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க. சும்மா இருங்க.
ஆ,
இந்த வயசுல என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ராமோட குரல் மாதிரி இருக்கே.
சொன்னா கேளுங்க.
இவ்வளோ வயசாகியும் வெக்கமா இல்லையா அந்த ஆளுக்கு? இதை கேட்க எனக்கு தான் ஏன் வெக்கமா இருக்கு.
ஒரு மாதிரி இருக்கு. ஆ, ஏய், கிச்சு கிச்சு மூட்டாத, உடம்பெல்லாம் கூசுது.
வாய மூடிக்கிட்டு சும்மா இருங்க.
உன்னை பார்த்தா கொஞ்சம் மெதுவா மெதுவா.
அட கடவுளே, இது அந்த காமதேவனோட வேலையை தான்.
போதும் போதும் போதும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
பாம்பு
ஐயோ பாம்பு, பாம்பு, ஐயோ
பாம்பா இங்க எங்க வந்துச்சு? ஐயோ பாம்பாண்டி, வா சீக்கிரம்
ஐயோ பயமா இருக்குங்க, பாம்புங்க.
பாம்பு பாம்பு பாம்பு.
வெளியே போயிடலாம். யோ, நீ எங்கேயா வர உள்ள?
என்னங்க பண்றது? வாங்க இப்படி.
யாரையாவது ஆளை கூப்பிட்டு அடிக்க சொல்லுங்களேன். அப்படியே நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அது இருக்கட்டும் வாத்தியாரே, நீங்க எதுக்கு பாத்ரூம்குள்ள வந்தீங்க?
ஐயா வேணும்னு வரலைங்க, தெரியாம வந்துட்டேன்.
தெரியாம வந்தீங்களா? எதுக்கு ஒளிஞ்சிருந்து பாத்தீங்க?
சரோஜினி, நான் ஒளிஞ்சிருந்து பாக்குறதா? ராமு, நீங்களே சொல்லுங்க, இவ்வளவு கேவலமான வேலையை நான் செய்வேனா?
இப்போ எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. யோ, இதுக்கு ஒரே மருந்து தான் இருக்கு, கல்யாணம்.
என்னோட தேவைக்கு சாகும்போது நான் அவளுக்கு கொடுத்த வாக்கு, இந்த ஜென்மத்துல நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறது.
இப்படி ஒளிஞ்சு பாக்குறதுக்கு பதிலா இன்னொரு கல்யாணம் பண்ணிருக்கலாம் நீங்க.
சரோஜினி, பள்ளிக்கூடத்துல நான் ஒரு பெரிய வாத்தியாருமா, அதனால மரியாதை கொடுத்து பேசு. நான் இந்த முல்லைப்பூ வாசனை
இந்த வயசுல வாத்தியாருக்கு எதுக்காக முல்லை பூவெல்லாம்?
என்ன வாத்தியாரே, புதுசா டீச்சரை யாரையா பார்த்து ரெண்டாவது வாழ்க்கைக்கு அடி போடுறீங்களா?
அது ஐயோ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு என் பையனோட பெட்டில் கொஞ்சம் அப்படியே பூ விழுந்திருந்தது.
பூ விழுந்திருக்கா?
பூ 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 தான் விழுந்திருந்தது. அப்படி கட்டிலில் விழுந்திருந்த அந்த பூவை பின்தொடர்ந்து வந்தப்ப தான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது.
என்ன சத்தியம்?
அந்த பூ எங்கேருந்து வந்ததுன்னா இங்கேருந்து தான் வந்திருக்கு.
ஐயோ,
நான் என்ன சொல்ல வர்றேன்னு உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் புரியலன்னு மட்டும் சொன்னேன்.
எங்களுக்கு புரியுதோ புரியாம போகுதோ, நீங்க முதல்ல ஸ்கூலுக்கு போற வழிய பாருங்க. அப்புறம் போற வழியில அந்த சித்த வைத்தியரை போய் பாரு. நீ கொஞ்சம் நீல நிறமா மாறிக்கிட்டு இருக்கியே வாத்தியாரே.
ம்
ஐயோ,
ஏண்டி, அச்சு வாத்தியார் பையனுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? சொல்லுடி, கேக்குறேன்ல சொல்லு.
எனக்கு அவரை பிடிச்சிருக்கு.
இந்த அடி எதுக்குன்னு உனக்கு தெரியுமா? படிக்கிற வயசுல காதல் பண்ணதுக்கு. உனக்கு ஒரு வயசு வரும்போது உனக்கு நானே கல்யாணம் பண்ணி வைப்பேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டத்துக்கு நீ காதலி. என்ன அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா உனக்கு? ஆ, இப்ப போய் படி.
காதலிக்கிறதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்களா? நீங்க இவ்வளோ சொல்லி கேட்டா எனக்கு போதும்.
ம்
என் காதல் நான் நல்லா டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அதெல்லாம் சரிதான், ஆனால் இவ்வளவு அவசரப்படக்கூடாது.
டா. ஆ? ஆ?
உனக்கு துரியோதனன் பேர் வச்சிருந்தாலும் நம்மளால் ராஜபோகமெல்லாம் கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியாது, புரியுதா?
இங்க பாரு அப்பா, இது என் லவ் சம்பந்தப்பட்ட விஷயம்ன்றதுனால நீ என் பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு நான் ஒரு வாட்டி ஒத்துக்கிறேன்.
இல்லைன்னா
இல்லைனாலும் நான் கேட்பேன், கேட்டுதான் ஆகணும்.
ஆ மகனே துரியோதனா,
என்னப்பா
எனக்கும் ராமுவுக்கும் இருக்கிற நட்பு உங்க காதல் காரணமா பிரிஞ்சிடக்கூடாது. நான் இந்த சமுதாயத்தில் தலை குனிஞ்சு நடந்துராம நீ பார்த்துக்கணும், புரியுதா? சுருக்கமாக சொல்றதா இருந்தால் இந்த குடும்பத்தோட மானம் கெட்டு போற மாதிரி நீ நடந்துக்க கூடாது. நான் சொல்றது புரியுதா?
நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க டாடி.
தயவு செஞ்சு அந்த பொண்ணை மட்டும் அழ வச்சிடாதடா.
ஐயோ இல்லப்பா, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
ஆ, சாம்பார் என்னாச்சுன்னு பாரு, நான் தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு வரேன்.
ம்.
பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நமது ஊரில் புதிதாக ஒரு நகைக்கடை திறக்க இருப்பதால் திறப்பு விழா சலுகையாக
எல்லாம் நீ பண்ண பிரச்சனை தான். சின்ன வயசுல இருந்தே உனக்கு விளையாட்டு.
என்ன இருந்தாலும் இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் தானே
சவரனுக்கு ரூபாய் நூறு குறைவு.
என்னது
துரியோதனனுக்கும் சகுந்தலாவுக்கு காதல்னு?
அனைவரும் வருக, ஆதரவு தருக.
வாயிலும் துரியோதனை கூப்பிட்டு அவன்.
ஏய் இல்ல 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 அப்புராஜ்.
ஆ, இங்க பாரு, இந்த காதல்னு சொல்றது பழத்தை மருந்து வச்சு பழுக்க வைக்கிற மாதிரி கிடையாது.
ஓ அப்புறம் அப்படி பழுக்க வச்சதெல்லாம் இல்ல, அதுவா பழுத்ததுதான்.
ஓ, அவ்வளோ பழுத்த மாதிரி தெரியல,
வேணும்னா நீயே பாரு.
அது மட்டுமல்ல, நகை வாங்கும் அனைவருக்கும் சிறப்பு
இப்பதான் கொஞ்சம் பழுத்த மாதிரி தெரியுது.
துரியோதனா தேவையில்லாம பேசினேன்னு வையேன்.
பரிசுகளும் உண்டு.
இன்னொரு வாட்டி துரியோதனை கூப்பிட்டா
வெள்ளிக்கு செய்கூலி
ஆ
அப்படியே கூப்பிடுவியா
சேதாரம் எதுவும் இல்லை.
கூப்பிட மாட்டேன், இனிமே கூப்பிட மாட்டேன் மாட்டேன்.
கூப்பிடுவியா கூப்பிடுவியா?
ம். துரியோதனா துரியோதனா துரியோதனா.
ஏய், விட்றா அவளை, புடியா அவளை. ஏய் நில்றி.
ஏய்.
ஏய் ஏய் பாத்து.
ஆ ஆ.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
ம். ம்.
ரமணி அக்கா, ரமணி அக்கா, ரமணி அக்கா, முடிஞ்சுதா?
ம், என்ன முடிஞ்சதுன்ற?
கோதுமை அரைக்கிறது முடிஞ்சுதான்னு கேட்டேன்.
அத அரைச்சு எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியுமா? காசை கொடுத்துட்டு எடுத்துட்டு போ.
அது வந்து அக்கா, நம்ம தலைவரோட ஃப்ரெண்டு கண்ணாயிரம் அண்ணன் வருவாரா?
அவரு வருவாரு போவாரு, அதனால உனக்கு என்ன போ?
எனக்கு என்ன வந்துச்சு, கண்ணாயிரம் அண்ணன் வந்தா என்னன்னு அவருக்கு தான் தெரியும்.
என்னது?
இல்ல சும்மா தான் நான் கேட்டேன், அவர்கிட்ட என்னால கேட்க முடியாதுல்ல.
ம், அது எப்படி?
அவரை பார்த்தா தான் நான் ஓடிடுவேனே.
அவரு ஓடிடுவாரா?
அவர் இல்ல, நானு காசு கொடுக்கணும்ல.
அவரு உன்னை விசாரிச்சுட்டு தான் இருக்காரு.
அவருக்கு அறிவே கிடையாதா? எதுக்கு என்ன விசாரிக்கிறாரு? என்கிட்ட காசு இல்லைன்னு அவருக்கு தெரியாதா?
நீ அவரு கண்ணுல படுற மாதிரி நடக்காத. அவரு பார்த்தா உன் கைய காலை உடைச்சிருவாரு.
நீங்க நினைச்சா அதெல்லாம் சரி பண்ணிடலாம்.
என்னால என்னோட கடனையே தீர்க்க முடியல.
அப்போ உங்களுக்கும் கடன் இருக்கு, எனக்கும் கடன் இருக்கு.
போடா இங்க இருந்து.
சரி வரேன்க்கா.
டே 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 டே, காசு கொடுத்துட்டு போடா.
ஆ, காசு கொடுக்கணுமா? கோதுமை மாவுக்கு எது காசு?
ம், நான் சொல்ல வர்றது கோதுமை அரைச்சதுக்கு காசை கொடுத்துட்டு போன்னு.
அது வந்து
நீ எனக்கு எவ்வளவு தரணும்னு தெரியும்ல?
நான் உங்ககிட்ட நிறைய வாட்டி சொல்லிட்டேன், எல்லாத்தையும் எழுதி வைங்க எழுதி வைங்கன்னு. மறந்து போயிட்டீங்க பாத்தீங்களா? எல்லார் கடனையும் என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியுமா?
நான் ஒன்னும் அதெல்லாம் மறக்கல.
அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்டீங்க?
இங்க பாரு நீலகண்டா, இப்ப அரைச்ச அஞ்சு ரூபாயும் சேர்த்து எண்பத்தஞ்சு ரூபா தர வேண்டியது இருக்கு.
ம், அப்ப பழைய எண்பது ரூபா அப்படியே இருக்கட்டும், நான் அஞ்சு ரூபா கொடுத்துட்றேன்.
சரி கொடு.
இல்ல இப்ப இல்ல, இந்த கோதுமாவை எடுத்து கொண்டு போய் கடையில கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் கொடுக்குற காசு கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன். வரட்டா?
கண்ணாரன் இல்ல, அவரு கண்ணுல படாம இருன்னு சொல்றேன். ஆ போ.
இந்த நேரம் பார்த்து வைத்த கலக்குதே, அதுவும் எந்த லொகேஷன்ல வருது பாரு. கடவுளே, யார் கண்ணிலையும் பற்றக்கூடாது.
நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, மலை பாம்பே. பாம்புன்னு நினைச்சிட்டேன், பயந்துட்டேன். நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. நாதர்முடி மேலிருக்கும். என்ன இவன் மேல உட்காந்துருக்கான்?
டேய் நில்லு, ஓடாத.
ஐயோ
டேய் ஓடாத, சொன்னா கேளு, ஓடாத, அங்கே நில்றா.
அண்ணா, அங்க பார்த்து அசிங்கமா இருக்கு. கோதுமை.
ஏய் நில்றானா?
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த நேரத்துல என்ன பிடிக்க கூடாதுண்ணா.
நில்றா, ஓடாத.
அண்ணா அண்ணா, ஐயோ என் நேரம் ஏன் இவ்வளோ மோசமா இருக்கு?
ஏய் நில்லு நில்லு.
அண்ணா அண்ணா, இப்ப என்ன பிடிச்சிங்கன்னா நீங்களும் நாறிடுவீங்க, நானும் நாறிடுவேன்.
நான் தான் நாட்டுண்டா, நில்றா நில்றானா?
அண்ணா ஐயோ
திருட்டு பயல, இங்கே இருக்க.
அண்ணா, இந்தாங்க துண்டு.
ஏய் நில்லு,
அண்ணா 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 அண்ணா,
காசு எடுறா, என்னோட காசு எடு.
காசு வேணுமா? ஐயோ, அது அங்க இருந்தே கேட்க வேண்டியதுதானே.
முதல்ல காசை குடுறா, சீக்கிரம் எடு.
ஒரு நிமிஷம் இருங்க, காசை இதுக்குள்ளதான் போட்டு வச்சிருக்கேன், யாரும் பார்க்காம இருக்கிறதுக்காக.
அதுவும் சரிதான்.
இதை பிடிங்க.
ஏய் ஏய் ஏய்,
அந்த மாவை வித்து காசு வாங்கிக்கோங்க அண்ணா. சாவித்ரி சாவித்ரி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா. அச்சோ, வெட்டியில் ஆயிடுச்சான்னு தெரியலையே.
இந்தாங்க தண்ணி
என்ன இது ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை இது.
குடிக்க. ம்,
சரி வேணாம் விடு, இதை வச்சு நான் சமாளிச்சுக்கிறேன்.
கோதுமை மாவு எங்க?
அது கண்ணாயிரம் எடுத்துட்டு வருவாரு, பக்கெட் வாங்க மட்டும் மறந்துடாத.
அவன் எங்க சொல்லு, கேக்குறல, அவன் எங்க?
ஐயோ, யாரு யாரு உனக்கு வேணும்?
நில்லு, அவன் எங்கன்னு கேட்டேன்.
ஐயோ,
நான் சொல்றதை கேளு, அவன் எங்க? இப்ப யாருன்னு தெரியுதா?
இது நம்ம கண்ணாயிரம் தானே? உனக்கு இன்னைக்கு என்னாச்சுடா?
டபர் கழுவி, என்ன கிண்டல் பண்ற எல்லாம் வச்சுக்காத. எங்க அந்த பிச்சைக்காரன்?
பிச்சைக்காரனா?
ஆ, உன்னோட பையனை தான் கேட்கறேன்.
ஹம்.
வாங்கின காசை திருப்பி கேட்டான், அவன் என்ன இப்படி பண்ணிட்டான். கண்ணுல மாவை போட்டுட்டு இப்படி ஓடி வந்துட்டான்.
ஐயோ, நீலகண்டனை பத்தியா பேசுற?
இல்ல, அவன் அப்பாவை பத்தி பேசுறேன். இங்க பாரு, அவனை கூப்பிடுறியா இல்லையா?
ஐயோ,
அயில அயில மீன், அயில மீன், ஊஹூ, ஃப்ரெஷ்ஷா இருக்கிற அயில மீன், ஃப்ரெஷ்ஷா இருக்கிற அயில மீன், மீன்.
ஐயோ இவனா?
டேய் அங்கே நில்டா. டேய் ஓடாதடா, நில்றேன்.
இப்ப அவன் வெளியே வரல, நான் யாருன்னு காட்டுவேன்.
வெளியே அனுப்புறதுக்கு அவன் முதல்ல இங்க இருக்கணும் இல்ல? அவன் பின்பக்கமா ஓடி போயிட்டான்.
நீ அவன் பின்னாடி ஓட வேண்டியது தானே?
அது எப்படி நான் மீனை வித்துக்கிட்டு?
உனக்கு கூட அவன் காசு கொடுக்கணும்ல.
அந்த கடங்கார பையன் எங்க போய் ஒளிஞ்சாலும் நான் எங்க இருந்தாலும் அவனை கண்டுபிடிச்சிருவேன்.
இப்படிப்பட்ட கடங்காரன் கூட நீ எப்படி தான் வாழுற? இங்க பாரு, வந்தா சொல்லிடு, அவனை வந்து நான் பாத்துக்கிறேன். நீ அவனை பார்த்தா என்கிட்ட சொல்லு.
நான் சொல்றேன், கவலைப்படாத. அயல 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 மீனே.
போகாத, அங்கே நில்லு.
ஏன் என்னாச்சு?
நில்லுங்கிறல்ல.
நீ முதல்ல அந்த மீனை போடு.
ஆ? வேற என்ன மீன் இருக்கே?
அயல மீன், சால மீன், வஞ்சர மீன், சங்கரா மீன். ஆனா உனக்கு கொடுக்க மாட்டேனே.
ஆ? ஏன் அப்படி சொல்ற?
முதல்ல நீ காசை கொடு, அதுக்கப்புறம் என்கிட்ட மீனை வாங்கி சாப்பிடு. கையில காசு இல்லைனாலும் வயசான காலத்துல கோபத்துக்கு ஒரு குறையும் இல்லை. அயல மீனே.